எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ரொம்பவே ஹெல்தியான உடம்புக்கு அயன் கண்டென்ட் உள்ள ஒரு முருங்கைக்கீரை பொடி எப்படி பண்றது அப்படின்னு தான் பார்க்க போறோம். இதுவுமே வந்து நம்மளுடைய வியூவர் கேட்டிருந்தா முருங்கைக்கீரை பொடி எப்படி பண்றது அப்படின்னு பண்ணி காமிங்க அப்படின்னு சொல்லிட்டு, நம்ம முருங்கைக்கீரை கூட்டு பண்ணலாம், கறி பண்ணலாம். இந்த மாதிரி பொடி இருந்தது அப்படின்னா அதுவுமே ரொம்ப ஈஸியாகவும் ஒரு டிஃபன் பாக்ஸ் ரெசிபிக்கு இந்த மாதிரி பொடி போட்டு சாதத்துல கலந்து கொடுக்குற போது குழந்தைகள்லேருந்து பெரியவா வரைக்கும் எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது எப்படி பண்றது அப்படின்னு தான் பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் அடுப்பை வந்து ஆன் பண்ணிக்கலாம். இதில் வந்து ஒரு ரெண்டு ட்ராப் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு முருங்கைக்கீரை அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக வந்து ஒரு கால் ஸ்பூன் கிட்ட எண்ணெய் விட்டுருக்கேன். முருங்கைக்கீரை பார்த்தீங்கன்னா நல்லா வந்து முருங்கைக்கீரையை ஃப்ரெஷ்ஷாக வந்து நல்லா மண் இல்லாமல் உருவிட்டு அலம்பிட்டு நல்லா துணியில் போட்டு உணர்த்தி ஒத்தி எடுத்துருங்க. ஒரு துணியில் காட்டன் துணியில் போட்டு ஒத்தி எடுத்துட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் அதோட ஈரத்தன்மையெல்லாம் போயிடும். ரெண்டா ஃபேன் காத்துலேயே பார்த்தீங்கன்னா நல்லா வந்து ஒரு நாள் முழுக்க நம்ம சுத்தப்படுத்திட்டு கீரையை நல்லா ஆஞ்சிட்டு இந்த மாதிரி வச்சா கூட நமக்கு க்ளீன் ஆகிடும். அப்படி இல்லைன்னா முருங்கைக்கீரையை கொத்தோட அலம்பிட்டு நீங்கள் வச்சீங்கன்னா கூட காஞ்சதுக்கு அப்புறம் அப்படியே அது உதிர்ந்து கொட்டி ஆரம்பிச்சிரும். அந்த மாதிரி ஆனதுக்கப்புறம் துணியில உணர்த்திட்டு ஒரு நாள் ஃபேன் காத்துலையும் ஒரு நாள் வெயில்லையும் வச்சு எடுத்தா கூட போதும். மிதமான வெயில்ல இருந்தா போதும். இந்த மாதிரி நம்ம கலர் மாறாம அதே சமயத்துல நல்லா காஞ்சிருக்கணும். இது வந்து அளவெல்லாம் கிடையாது. தாராளமா ஒரு கைப்பிடி அளவுக்கு ஒரு கட்டு அப்படின்னா காஞ்சா இந்த மாதிரி ஒரு பவுல் வரும். இதுக்கு வந்து ஒரு நூறு கிராம் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்துட்டு இருக்கேன். பைத்தம் பருப்பு வந்து வயிற்றுல இருக்கக்கூடிய புண்ணெல்லாம் ஆற்றும். எப்பவுமே முருங்கைக்கீரையும் பாசிப்பருப்பும் சேர்ந்து சாப்பிடும்போது உடம்புக்கு ரொம்பவே நல்லது. அடுத்தது நூறு கிராம் அளவுக்கு வெள்ளை உளுந்து எடுத்துட்டு இருக்கேன். டேஸ்ட்டுக்காக வந்து கொஞ்சம் உப்பு, ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி வந்து இந்த கொட்டையெல்லாம் எடுத்துட்டு அதையுமே வந்து வச்சிருக்கேன். அதுக்கும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் எடுத்திருக்கேன். காரத்துக்கு ஒரு ரெண்டு காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கேன். கொஞ்சமாக வந்து கட்டி பெருங்காயம் எடுத்துட்டுருக்கேன். நீங்கள் பவுடர் பெருங்காயம் சேர்த்துக்கிறதா இருந்தாலும் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி கட்டி பெருங்காயம் சேர்த்துட்டுருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு எடுத்துட்டுருக்கேன். இப்போ இந்த எண்ணெயில் வந்து இந்த கட்டி பெருங்காயத்தை நல்லா வந்து பொரிச்சிடலாம். பொருங்காய பெருங்காயத்தில் வந்து ஈரத்தன்மை இல்லாமல் நல்லா வந்து நம்ம பொரிச்சிக்கலாம். அப்போதான் வந்து நல்லா மசியும். அடுத்தது இதன் மேலே வந்து இந்த மிளகாய் வத்தலையும் போட்டுக்கலாம். அடுத்தது உளுத்தம் பருப்பை இதோட சேர்த்துக்கலாம். உளுத்தம் பருப்பு ஒரு பாதி அளவுக்கு நல்லா வந்து வறுபடட்டும். அதுக்கப்புறமா நம்ம வந்து அது மேலே பைத்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா தனியாக கூட வந்து பைத்தம் பருப்பை நம்ம வறுத்துக்கலாம். இது கொஞ்சம் கோல்டன் ப்ரௌன் வரட்டும். இப்போ உளுத்தம் பருப்பு வந்து ஒரு பாதி அளவுக்கு நல்லா வறுபட்டு எடுத்து இதன் மேலே நம்ம வந்து இந்த பாசி பருப்பு போட்டுக்கலாம். அதன் மேலேயே வந்து இந்த மிளகையும் நம்ம அப்படியே சேர்த்துக்கலாம். ஜீரகம் மட்டும் லாஸ்ட்டாக போட்டுக்கலாம்.
இப்போ இது மேலே வந்து இந்த ஜீரகத்தையும் போட்டுக்கலாம். ஜீரகத்தை வந்து லாஸ்ட்ல சேர்த்துக்கலாம். முதல்ல போட்டோம் அப்படின்னா ரொம்ப தீஞ்ச மாதிரி ஆயிடும். பருப்பெல்லாம் வந்து நல்லா வறுபட்டு எடுத்து ஜீரகம் சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் இல்லை ஒரு ஒரு நிமிஷம் இருந்தால் போதும். இந்த சூட்லேயே நம்ம பெரட்டினோம் அப்படின்னாலே நமக்கு அது வந்து நல்லா வந்து கலர் ஆயிடும். இப்போ இதை வந்து ஒரு தட்டுக்கு மாற்றிக்கலாம். அடுத்தது இந்த உப்பை வந்து லேசாக ஈரம் போகிற மாதிரி லேசாக பெரட்டிக்கலாம். பெரட்டிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் அந்த மாதிரி பெரட்டினா போதும். இதையும் வந்து பெரட்டிட்டு தட்டுக்கு மாற்றிக்கலாம். அடுத்தது புளியை வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக வந்து பிச்சு வச்சுடலாம். இந்த புளியை வந்து லேசாக அதோட ஈரத்தன்மை போகிற மாதிரி வெறும் கடாயிலே நம்ம வந்து அப்படியே வந்து பெரட்டி பெரட்டி கொஞ்சம் ட்ரை ஆகிற மாதிரி ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு இதையும் வந்து ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு நம்ம பெரட்டி விட்டு எடுத்துக்கலாம். இப்போ இந்த பாண்லியில் வந்து நம்ம வெறும் கடாயில் முருங்கைக்கீரையை லேசாக அப்படியே வந்து பெரட்டி பெரட்டி எடுத்துக்கலாம். நல்லா வந்து ஃபுல்லாக சிம் பண்ணிடலாம். ஹை ஃப்ளேமில் வைக்க வேண்டாம். ரொம்ப சிம்மில் வச்சுட்டு லேசாக இந்த மாதிரி பெரட்டி பெரட்டி விட்டோம் அப்படின்னா ரொம்ப பச்சை வாசனை இல்லாமல் அது வந்து நல்லாயிருக்கும். இப்படி லைட்டாக பெரட்டிக்கலாம். அடுப்பை வந்து ஹை ஃப்ளேமில் வச்சுட்டா நமக்கு வந்து டக்குன்னு வந்து தீஞ்ச மாதிரி ஆகிடும். அதனால ரொம்ப பொறுமையாக இந்த மாதிரி பண்ணிக்கலாம். நிறைய நாழி பண்ணணும் அப்படிங்கிறதுல இந்த சூடே போதும். ஸ்டவ் கூட நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு அதில் இருக்கிற அந்த சூடே இந்த இலைக்கு வந்து போதும். இப்போ முருங்கைக்கீரையும் நம்ம வந்து இந்த கடாயில் உள்ள இந்த பாண்டியில் உள்ள சூட்லேயே வந்து நல்லா பெரட்டி எடுத்துட்டோம். நமக்கு பாருங்க, இப்படி பண்ணும்போது அப்படியே நல்லா நொறுங்கிடும். கலரும் மாறாமல் பச்சுன்னு இருக்கும். இந்த மாதிரி நொறுங்கிடும். ஏற்கனவே நம்ம காய வச்சிருக்கிறதுனால இந்த சூட்டோட சேர்ந்து ரொம்ப நல்லா ஆயிடுத்து. இப்போ ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ இந்த முருங்கைக்கீரை, இந்த பருப்பு, இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம வந்து நல்லா பொடி பண்ணிக்க போகிறோம். ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த பருப்பு, உப்பு, புளி, மிளகா வத்தல், பெருங்காயம் இதெல்லாம் வந்து நல்லா ஒரு தடவை ஓட்டிட்டு அது மேலே இந்த முருங்கை இலையும் சேர்த்து நம்ம வந்து நல்லா வந்து திருப்பி திருப்பி பவுடர் பண்ணோம் அப்படின்னா நமக்கு சூப்பரான முருங்கைக்கீரை பொடி கிடச்சிரும். இப்போ இதை அரைச்சிட்டு பார்க்கலாம். இப்போ நம்ம வந்து முருங்கைக்கீரை பொடியை வந்து ரொம்ப சூப்பராக ஃபைன் பவுடராக அரைச்சாச்சு. இந்த மிளகு, ஜீரகம், பெருங்காயம் இதோட சேர்ந்து இந்த முருங்கைக்கீரை வறுத்தது எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சிருக்க போது ரொம்பவே வாசனை பிரமாதமாக இருக்குது. ரொம்ப கலர்ஃபுல்லாகவும் இருக்குது பாருங்க, பார்க்கவே ரொம்ப அருமையாக இருக்குது. டிஃப்ரெண்ட்டான ஒரு பொடி இது. இந்த மாதிரி முருங்கைக்கீரை பொடி வந்து உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அயன் நிறைய வந்து ரத்தம் ஊறணும் அப்படிங்கிறவ வந்து அயனுக்காக இந்த மாதிரி பொடி வந்து நம்ம டெய்லியே சாதத்துல, இப்போ பொதுவாக டெய்லி ஏதாவது ஒரு கீரை வகைகள் எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்றோம் இல்லையா, இந்த மாதிரி முருங்கைக்கீரை பொடியை ஃபர்ஸ்ட் சாதத்துல, சூடான சாதத்துல ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் பொடி போட்டு நம்ம சாப்பிடும்போது நமக்கு டெய்லி வந்து ஆட்டோமேட்டிக்காவே நம்மளுக்கு வந்து ஹீமோகுளோபின் பிரச்சனைகள் இருக்கிறவா எடுத்துட்டா அப்படின்னா கண்டிப்பா ரத்தம் வரும். ரத்த சோகை பிரச்சனைகள் இந்த மாதிரிலாம் இருக்காது. ரொம்பவே ஹெல்த்தியான, ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு பொடி இது.
ரொம்ப அருமையாக பிரமாதமாக ஃபஸ்ட் கிளாஸான ஒரு முருங்கைக்கீரை பொடி எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்த்துட்டோம். நீங்களும் வந்து இதே மாதிரி மெத்தடில் நான் சொன்ன அதே ரேஷியோவில் நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். மறுபடியும் வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன்.